السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாள் நடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிழீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகத்திலே கோடான கோடி வஸ்துக்களை படைத்து அதில் சங்கை மிக்க ஒரு படைப்பாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறார். இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்து அப்படியே விட்டுவிடவில்லை. அந்த மனிதனுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் எல்லா விதமான சாதனங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். ஒரு மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய கல்விதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து முதல் முதலில் எதை கற்றுக் கொடுத்தான்? அந்த கற்றுக் கொடுத்தல் என்று வரும் பொழுது அங்கே கல்வி நிற்கிறது. வஅல்லம ஆதம அஸ்மாஅ குல்லஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான இஸ்முகளையும் எல்லா விதமான பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். அப்ப கல்வி என்பது முன்னிலைப்படுத்தப்படுகிறது. அப்ப அந்த கல்வியிலே நமக்கு புரோஜனம் தர வேண்டும் என்று சொன்னால் அது எந்த கல்வி நமக்கு புரோஜனம் தரும்? அப்படி புரோஜனம் தரக்கூடிய கல்விதான் நாளை மறுமையிலே கபரிலே நமக்கு உதவியாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ஒரு மனிதன் மரணம் அடைந்து விட்டான், ஒரு மனிதன் மூத்தாகி விட்டான் என்று சொன்னால் அவனுடைய எல்லா விதமான அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். இன்கதா அமலுஹு, ஒருத்தர் மூத்தாயிட்டார்னு சொன்னா அவருடைய எல்லா விதமான அமலும் துண்டிக்கப்படும். மூன்று அமலை தவிர அது மட்டும் அவர் கூடவே வரும். அதில் முதலாவது அவர் விட்டு சென்றிருக்கக்கூடிய சாலிஹான பிள்ளைகள், அவருக்காக துவா செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளைகள். இரண்டாவது சதகத்துல் ஜாரியா. அவர் உயிரோடு இருக்கும் பொழுது சதகத்துல் ஜாரியா என்று சொல்லக்கூடிய அவருடைய மூத்து வரைக்கும் அல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் ஒரு உபயோகம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் தண்ணீர் சப்ளை செய்கிறார் ஒருத்தர், பள்ளிவாசல்ல தண்ணீர் சப்ளை செய்கிறார். நான் இப்ப செய்யற, எனக்கு பிறகு என்னுடைய மகன் அதை செய்வார். அதே போல மக்களுக்கு எந்த இடத்துல தண்ணீர் இல்லை, ஒரு கிணறு வெட்டி கொடுக்கிறார் அல்லது ஒரு போர் போட்டு கொடுக்கிறாருன்னு வைங்க, இதுதான் சதகத்துல் ஜாரியா. அந்த போர் தண்ணீர் இருந்தோ அல்லது கிணற்றில் இருந்தோ அந்த தண்ணீரை அவர் மட்டும் பருகுவதில்லை, அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பருகுவார்கள். இன்னும் சொல்ல போனால் மற்ற ஜீவராசிகள் அதை பருகும். இது சதகத்துல் ஜாரியா. மௌத்தா போனதற்கு பின்னாலும் நம்ம பின்னாடியே வரும். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்முன் யன்தஃபிஉ பிஹி இன்தஃபஉ பிஹி. எந்த கல்வி அவருக்கு புரோஜனம் கொடுத்ததோ, கல்வி தரக்கூடிய புரோஜனம் தரக்கூடிய கல்வி, இது அவருடைய கபருக்கு வரும் சொன்னார். அப்ப புரோஜனம் தரக்கூடிய கல்வி எது? இதுல பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. சில பேர் மார்க்க கல்விம்பாங்க, சில பேர் உலக கல்விம்பாங்க, சில பேர் ரெண்டு கல்வியுமே நமக்கு புரோஜனம் தரக்கூடியதுதான் அப்படின்னு என்ன செய்வாங்க, பலதரப்பட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனால் அதில் சிறந்த கருத்து எது தெரியுமா? துன்யாவுடைய கல்வியை நீங்கள் படித்துக் கொண்டு மறுமையுடைய கல்வியும் நீங்கள் சேர்ந்து நீங்கள் படிப்பீர்களே ஆனால், மார்க்க கல்வியும் மார்க்க அறிவும் அதோடு சேர்மையானால் அந்த உலக கல்வியும் உங்களுக்கு பலன் தரும், மார்க்க கல்வி உங்களுக்கு பலன் தரும். உலக கல்வியே கொடுத்துட்டோம் பிள்ளைங்களுக்கு, மார்க்க கல்வியை கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த கல்வி அவங்களுக்கு புரோஜனம் தரும். துன்யால புரோஜனம் தரும், நிறைய சம்பாதிப்பாரு, வீடு கட்டுவாரு, வீடு வாசல் கட்டுவாரு, நல்லா ஜாலியா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு. ஆனா மறுமையில தோல்வியே தோல்வி, படுதோல்வி அவருக்கு. இப்ப நமக்கு கல்வியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த கல்வி எது புரோஜனம் தரும்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், ஒரு மனிதன் எந்த விஷயத்துல முயற்சி பண்றானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும், அதை தான் மறுமையில் அவன் என்ன செய்வான், பார்ப்பான். அன்னல் இன்சானி இல்லா மாசா. ஒரு மனிதன் அவன் எதை முயற்சி செய்கிறானோ, எந்த விஷயத்தை முயற்சி செய்கின்றானோ அதை அவன் பெற்றுக் கொள்வான், அதுதான் அவனுக்கு கிடைக்கும். அதை நாளை மறுமையிலே அன்ன சஅயஹு சௌஃப யுரா, நாளை மறுமையிலே அவர் என்ன செய்வாரு, உலகத்துல எதற்காக முயற்சி பண்ணாரோ அதை நாளை மறுமையில பார்ப்பார். துன்யாவுக்காக முயற்சி பண்ணாருன்னா அதனுடைய பட்டோலை அவருக்கு காட்டப்படும். தீனுக்காக முயற்சி பண்ணாருன்னு சொன்னா அதனுடைய பட்டோலை அவருக்கு காட்டப்படும். இப்ப எதற்காக வேண்டி அவர் முயற்சி செய்கிறாரோ அதனுடைய பட்டோலைகள் என்ன செய்யப்படும் சொன்னா அவருக்கு காட்டப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருவசனத்திலே சொல்லி காட்டுகிறார்.
இப்ப நமக்கு கல்வி புரோஜனம் தர வேண்டும் என்று சொன்னால் உலக கல்வியோடு சேர்ந்து மார்க்க கல்வி இணைந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையினால சில நாட்களுக்கு முன்பதாக +2 மாணவ மாணவிகளுக்கான அந்த தேர்வு முடிவுகள் வெளிவந்தது. இன்று SSLC என்று சொல்லக்கூடிய 10வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்னைக்கு தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. மாஷா அல்லாஹ், நிறைய மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்கள், இவரெல்லாம் மார்க் எடுப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கும் பொழுது அப்படிப்பட்ட மாணவர்கள் ரொம்ப குறைவான மார்க் எடுத்தவங்க முலாண்டு பரீட்சையில நிறைய மார்க் எடுத்திருக்கிறாங்க. இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை. அப்ப இப்பொழுது இந்த நேரத்துல படித்து முடித்திருக்கக்கூடிய 10வது +2 மாணவர்கள், அப்ப அவர்களுக்கு இஸ்லாம் நமக்கு எப்படி வழிகாட்டுது? வெறும் துன்யாவுடைய விஷயத்துல மார்க்க விஷயத்துல மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டல, துன்யாவுடைய விஷயத்தை வழிகாட்டி இருக்கிறாங்க. இப்படித்தான் நீங்க செய்யணும் அப்படின்னு. இப்ப யாரு SSLC பொது தேர்விலையோ அல்லது +2லயோ நிறைய மார்க் எடுத்துட்டாங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அல்லது செகண்ட் அல்லது தேர்டு, இப்படிப்பட்ட மார்க் எடுத்தவங்க உடனே நினைச்சிடக்கூடாது, என்னை விட உயர்ந்தவங்க உலகத்துல யாருமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களை உயர்த்துவானோ. இப்ப மார்க்ல உயர்ந்துட்டீங்க, 500க்கு 495 மார்க் எடுத்துட்டாரு, உடனே செய்யற காலரை தூக்கி விட்டுக்கிட்டு என்னை விட உயர்ந்தவங்க உலகத்தில் யாருமே கிடையாது, நான் தான் நல்லா படிக்கிறேன் அப்படின்னு பெருமை அடித்தார் என்று சொன்னால் அவர் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அடுத்து வரக்கூடிய கல்வியில அல்லாஹ் அப்படி கவுத்திடுவான், தலையில கவுத்திடுவாங்களா. எந்த அளவுக்கு உயர்வு கிடைக்கிறதோ அந்த அளவுக்கு பணிவு வரணும்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அளவுக்கு பணிவு நம்மிடத்திலே இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மை உயர்த்தி கொண்டே செல்வான். அப்ப இது போன்று மார்க் அதிகமாக எடுத்திருக்கக்கூடிய அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவங்க எதை படிக்க வேண்டும் என்பதாக விரும்புகிறாங்களோ தன்னுடைய விருப்பத்தை திணிக்க கூடாது. அவங்க எதை படிக்க விரும்புறாங்க, எது படிச்சா இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு நமக்கு நல்லது என்பதாக நினைக்கிறார்களோ அப்படிப்பட்ட அந்த படிப்பை என்ன செய்யணும், அவங்கள நம்ம படிக்க வைக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது. நான் ஆசைப்படுறேன்பா, நீ டாக்டர் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன், இல்லை நீ இன்ஜினியர் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது. நம்முடைய அந்த ஆர்வத்தை நம்முடைய அந்த தேட்டத்தை பிள்ளைகளிடத்துல திணிக்கக்கூடாது. அவங்க என்ன படிக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சகோதரி அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை பெற்றெடுத்த ஹஜ்ரத் அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய கணவர் பஷீர் தன்னுடைய பிள்ளைக்கு நுஅமான் என்று பேர் வச்சார். பேர் வச்ச உடனே அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, அம்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய குழந்தைய தூக்கிக்கிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இது மாதிரி எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, என்னுடைய கணவர் இந்த குழந்தைக்கு நுஅமான் என்று பெயர் சூட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு பேரிச்சம்பழத்தை கொண்டு வர சொன்னாங்க. இது சுன்னத்து. குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க மூத்தவங்க, ரொம்ப தக்குவாதாரியா இருக்கிறாங்க பாருங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலேயே மூத்தவங்க, வயசானவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அல்லது இமாம்கள் என்ன செய்ய சொல்லணும், அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில நல்லா மென்று அதை கொஞ்சம் எடுத்து என்ன செய்யணும், அந்த பிள்ளையுடைய வாயில வைக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய முபாரக்கான அந்த வாயில என்ன செஞ்சாங்க, பேரிச்சம்பழத்தை போட்டு மென்றாங்க. நல்லா மென்று அதிலிருந்து ஒரு சில துளிகளை மட்டும் எடுத்து என்ன செஞ்சாங்க, நுஅமானுடைய வாயில வச்சாங்க. அப்ப அந்த பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு பொருளாதாரத்திற்கும் இன்னும் அதிகமான பிள்ளைகளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த பாக்கியத்திற்காக நீங்க துவா செய்யுங்க. பொருளாதாரத்துக்கும் இவர் வளர்ந்து அவருக்கு கல்யாணம் முடிஞ்சு நிறைய பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது நீண்ட சம்பவம், இது சுருக்கமா சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய சகோதரர் அதாவது அப்துல்லாஹி இப்னு ரவாஹா, அவர் எப்படிப்பட்டவர், தீனில் உறுதியானவர், போர்க்களத்துல தீனுக்காக வேண்டி பாடுபட்டவர், அல்லாஹுடைய தாவத்துடைய உழைப்பிலே மிகவும் தன்னை வருத்தி கொண்டு முழுமையான முறையில ஈடுபட்டவர். அது மாதிரி வரணும் உன்னுடைய பிள்ளை வரணும் அப்படின்னு நீ நினைக்க மாட்டியா? பல கேள்வி கேட்டாங்க அந்த பெண்மணி ரசூலுல்லாஹ். வெறும் பொருளாதாரத்துக்கும் பிள்ளைகளை பெற்றெடுக்கணும், நிறைய பிள்ளைகளை பெற்றெடுக்கணும்னு கேட்கிறிய, இப்படிலாம் வரணும் உனக்கு ஆசை இல்லையா? உன்னுடைய சகோதரர் அதாவது பிள்ளைக்கு யாரு, அவர் மாமா, தாய் மாமன். அப்ப இது உன்னுடைய தாய் மாமனை போன்று தீனுக்கு தியாகம் செய்யக்கூடிய, தாவத்துடைய உழைப்பை செய்யக்கூடிய உன்னுடைய மாமாவை போன்று வரணும்னு நீ என்ன மாட்டியா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, சுதாரித்துக் கொண்டு, யா ரசூலல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு நீங்கள் கல்விக்காக துவா செய்யுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஹஜ்ரத் நுஅமான் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கல்விக்காக துவா செய்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபில் நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை பிள்ளைகள் என்ன செய்யக்கூடாது, நாம் தெரிவிக்கக்கூடாது. அவங்க என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னு என்ன செய்யணும், கேட்டு அதை நம்ம என்ன செய்யணும், படிக்க வைக்கணும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம உலக கல்வியை பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கின்றோமோ அதே நேரத்தில் மார்க்க கல்வியை கொடுப்பதற்கு நாம் மறந்து விடக்கூடாது. மார்க்க கல்வியும் பிள்ளைகளுக்கு மிக மிக அவசியம். அதிலும் மிக முக்கியமா பெண் பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட், நல்ல மார்க்கு.
நிறைய மார்க் எடுக்கிறாங்க. மார்க் எடுக்க எடுக்க பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க சொன்னா ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு அவங்க என்ன படிக்கணும்னு விரும்புறாங்களோ அதை படிக்க வச்சிடுறாங்க. டாக்டரோ அல்லது இன்ஜினியரோ என்னென்ன படிப்புகள் இருக்கோ எல்லா விதமான படிப்பும் என்ன படிக்க வச்சிடுறாங்க. ஆனா இதுல பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, படிச்சு முடிச்சிடுறாங்களா, பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறாங்க, பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறாங்க. இப்ப பொண்ணு வந்து நல்லா படிச்சிருச்சு, டிகிரி முடிச்சிருக்குது. அப்ப அதுக்கு தோதுவா என்ன செய்யணும், மாப்பிள்ளை படிச்சிருக்கிறாரா? ஆம்பளை பிள்ளைங்க படிக்கிறதே இல்லையே. 10வதோட நின்றுடலாம், இல்ல 10வதுல அரையாண்டு தேர்வு எழுதுறதோட நின்றுடலாம், இல்ல +2 படிச்சுட்டு முடிச்சிடலாம். அது மாதிரி காலேஜ் போறதே இல்லை, அதுக்கு மேலும் படிப்போம் படிக்கிறதே இல்லை. ஆனா என்ன, அவங்க இந்த மாப்பிள்ளோட பின்னணியை பாக்குறாங்க. நல்ல குடும்பமா, நல்ல பணம் காசு இருக்கா, சரி முடிச்சிருவோம், கல்யாணத்தை முடிச்சு நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். ஆனா என்ன பிரச்சனை பின்னாடி வருது தெரியுமா? ஏக டிகிரி ஹோல்டர் யாரு? பொண்ணு. நபிகள் நாயகம் சொல்றாங்க, மனைவி கணவனுக்கு என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடக்கணும். குர்ஆன் தான் சொல்லுது, அர்ரிஜால கவ்வாமூன அலன் நிசா. மனைவி கணவனுக்கு என்ன செய்யணும்? கட்டுப்பட்டு நடக்கணும் குர்ஆன் சொல்லுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்ப பெண் பிள்ளைகளை அதிகமாக படிக்க வைக்கிறதுனால வரக்கூடிய விபரீதம் என்ன தெரியுமா? மாப்பிள்ளை 10th தான் 10th படிச்சிருப்பாரு, பாஸ் ஆகியிருந்தா தப்பிச்சாரு. அதே ஃபெயிலா இருந்தாருன்னு வச்சீங்களேன், அதையே சொல்லி காட்டுறது வாழ்நாள் முழுக்க, நீ 10th fail, நான் டிகிரி ஹோல்டர். அப்ப அங்க என்ன வந்துருச்சு? நான் தான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன். அப்ப அங்கேருந்து என்ன செய்யுது? பிரச்சனை உருவாகும் பெருசா. கடைசியில் என்ன செய்யுது? தலாக்கில் வந்து முடியுது. பிள்ளைகளுக்கு உலக கல்வி கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்றேன். உலக கல்வி கொடுங்க, அதே நேரத்துல மார்க்க கல்வியும் சேர்ந்து அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? இது பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கடமை. படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிக்க வச்சுட்டே போனீங்கன்னு சொன்னா ஒழுக்கம் இல்லை. காலேஜ்ல உங்களுக்கு ஒழுக்கம்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. காலேஜை பொறுத்த வரைக்கும், ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நீங்க படிச்சுட்டே தான் இருக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும். அவங்க பெரிய பேனர் என்ன செய்வாங்க, ஊர் முச்சந்தில பெரிய பேனர் வச்சிருவாங்க. எல்லா ஸ்கூலை விடும் அனைத்து காலேஜுகளை விடும் எங்க காலேஜ் மாணவர்கள் தான் என்ன செய்ய அதிகமான மார்க் எடுத்திருக்கிறாங்க. எனவே அட்மிஷன் ஓபன், அட்மிஷன் ஓபன், வந்து பிள்ளைகளை சேருங்க. உங்களுக்கு என்ன சலுகை செய்யணும் எல்லாமே நாங்க செய்யணும், வந்து பிள்ளைங்களை சேருங்க. ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி இருக்கிறது என்று சொன்னால் அது மார்க்க கல்வி மட்டும்தான். இந்த மார்க்க கல்வி மட்டும்தான் என்ன செய்யும், நமக்கும் சரி நம்முடைய பெண் பிள்ளைகளுக்கும் சரி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒழுக்கத்தை சில பேர் என்ன செய்வாங்க, பள்ளிக்கா முடிச்சிருவாங்க, ஆலிமா முடிச்சிருவாங்க. சில பேர் சில பெண்கள் ஓதாம இருப்பாங்க. அவங்க என்ன செய்யறதுன்னா, தான் ஓதாம இருக்கிறதுக்கு காரணம் சொல்லுவாங்க, அதுதான் ஆலிமா முடிச்சுட்டாங்க, பள்ளிக்கா முடிச்சுட்டாங்க, அவங்கள்ட்டயே தொழுகை இல்லை, ஒண்ணுமே இல்லை.
தான் தொழாம இருக்கிறதுக்கு அவங்கள காரணம் சொல்றது. அவங்க தொழாம இருக்கிறதுக்காகவே அல்லாஹ் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க மாட்டான். பக்கத்து வீட்டு பெண் ஏன் தொழுகலை அப்படின்னு அல்லாஹ் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க மாட்டான். நீ ஏன் தொழுகலை அல்லாஹ் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பான். அல்லாட்ட போய் என்ன செய்ய முடியாது, இந்த காரணத்தை நாம சொல்ல முடியாது. இப்ப இது போன்ற குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, பெற்றோர்கள் தன்னுடைய விருப்பத்தை தன்னுடைய பிள்ளையிடத்துல என்ன செய்யறாங்க, அதை திணிக்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த படிப்பை நீங்க படிக்க வைங்க. அதே நேரத்துல மார்க்க கல்வியோடு சேர்த்து அதை நீங்கள் கொடுப்பது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அதே நேரத்துல பிள்ளைகள்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்கணும். அவனுக்கு என்ன தெரியும், அவன் சின்ன பிள்ளை, அப்படி இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வன்மையா கண்டிக்கிறாங்க. ஆலோசனை என்பது சிறு பிள்ளையாக இருந்தால், ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கிறாருன்னு வைங்க, சின்ன பிள்ளை 10 வயசு 12 வயசுன்னு சொன்னா அவர்கிட்டையும் கேட்கணும். எதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோமோ அந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட கேட்கணும். நீ என்ன பண்ண நினைக்கிற, நான் பேசிட்டு இருக்கிறோம்ல, உனக்கு புரியுதா, என்ன செய்யலாம் நீ சொல்லு, அப்படி என்ன செய்யணும், அவர்கிட்டையும் ஆலோசனை கேட்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு தடவை மஜ்லிஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, சுத்தி சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கம் அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க தான் உட்காருவாங்க. அன்றைக்குன்னு பார்த்து ஹஜ்ரத் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வலது பக்கம் உட்கார்ந்துருக்கிறாங்க, இடது பக்கம் அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு பால் கோப்பை வருது, ஒரு கோப்பையில பால் வருது. அது கொண்டு வந்தவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில வச்சுக்கிட்டு யோசிக்கிறாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபழ்ல் சின்ன பிள்ளை அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. ஃபழ்ல்கிட்ட கேட்கிறாங்க, யாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஃபழ்ல் என்னுடைய வழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏதேனும் பொருள் வந்தா நான் முதல்ல யாருக்கு கொடுப்பேன்? அபூபக்கர் சித்திக் இல்லாதெல்லாம் கொடுப்பேன், பிறகுதான் மற்ற சஹாபாக்களுக்கு கொடுப்பேன். அப்ப இது இப்பொழுது இந்த பாலை முதல்ல அபூபக்கர் கொடுக்கட்டுமா அப்படின்னு யார் கேட்கிறா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. அப்ப ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய கரத்திலிருந்து முதல் முதலாக ஒரு உணவை பருக வேண்டும், ஒரு பானத்தை பருக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து முதல்ல உட்கார்ந்துருக்கேன். அப்படிங்கும்போது நான் எப்படி கொடுப்பேன் அவருக்கு அப்படின்னாங்க ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா. அப்ப உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சரி நீங்க முதல்ல குடிங்க. அந்த பிள்ளைக்கு கொடுத்தாங்க, ஃபழ்ல் ரலியல்லாஹு தஆலா கொடுத்தாங்க. அவங்க குடிச்சாங்க. அப்படியே சுத்தி வந்துச்சு அந்த கோப்பை பால் கோப்பை அப்படியே சுத்தி வருது. கடைசியாக குடிச்சா அதுல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா குடிச்சாங்க. சிறு பிள்ளையாக இருந்தாலும் அவர்களிடத்திலும் ஆலோசனை கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நம்ம பிள்ளைக்கு என்ன தெரியும், அவனுக்கு என்ன தெரியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு 5 வயசு 6 வயசு பிள்ளைகளுக்கு நமக்கு என்ன தெரியாதோ அது பூரா அவனுக்கு தெரியும். நமக்கு என்ன தெரியாதோ அவனுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா 2-3 வயசுக்குள்ள செல்ல வாங்கி என்ன செய்யணும் சொன்னா, அது என்டர் பின்னு போடுவோம் தெரியுமா? பின்னு போடுதுங்க, நம்பரை அடிச்சு ஓபன் பண்ணுது. இன்னைக்கு நிறைய வந்து, அதாவது 60 வயசு தாண்டவங்களுக்கு கூட அந்த செல்போன், ஆண்ட்ராய்டு போன் என்னன்னே தெரியாது. ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்க அப்படி இல்லை, எல்லாமே அவனுக்கு தெரியுது. பாட்டு வைக்குதுங்க, படம் வச்சு பார்க்குதுங்க, பொம்மை படம் பார்க்குது, எல்லாமே நீங்க செய்யுது இன்னைக்கு. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அன்னைக்கு சொன்னதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சின்ன பிள்ளைகளை என்ன செய்ய, நீங்க ஆலோசனை கேளுங்கன்னாங்க. உங்களுடைய பிள்ளைகளிடத்திலே ஆலோசனையை கேட்டு நீங்க முடிவெடுங்க. அவர்கள் எதை படிக்க வேண்டும், எதை படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அதனை தாராளமாக படிக்க வைங்க. அதே நேரத்தில் அவர்களுடைய துன்யாவுடைய கல்விக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீர்களோ அதை விட பன்மடங்கு மார்க்க கல்வியுடைய விஷயத்திலேயும் ஒழுக்கத்துடைய விஷயத்திலேயும் நீங்கள் மிகவும் கண்ணு கருத்துமாக இருக்க வேண்டும். வெறும் மார்க் எடுக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்லைங்க. எத்தனை வேணா மார்க் எடுக்கலாம். மார்க் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு மார்க் எடுத்துட்டு நம்ம போயிடலாம். ஆனா ஒழுக்கத்துடன் இருக்கக்கூடிய கல்வி இருக்கும். மார்க் எடுக்கிறது, மார்க் நான் அதிக மார்க் எடுத்துட்டேன், அது துன்யாவோட முடிஞ்சு போச்சு. நாளைக்கு மறுமையில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் நமக்கு பின்னாடி வரும். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க சொன்னா நமக்கு போதிக்கிறாங்க. அதே போல குறைவான மார்க் எடுத்துட்டாங்க, அதனால என்ன செய்யக்கூடாது, மன கஷ்டப்பட்டு மன வருந்தி அப்படியே இருக்கக்கூடாது, முயற்சி பண்ணணும். மண் ஜத்த வஜத ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் முயற்சியை எடுப்பாரோ அதை அவர் பெற்றுக் கொள்வார். யார் முயற்சி செய்வாரோ, எந்த விஷயத்திலே முயற்சி செய்வாரோ அதை அவர் பெற்றுக் கொள்வார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? குறைவான மார்க் எடுத்தவங்க இன்னும் என்ன செய்யணும், முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய +1 +2 படிக்கக்கூடிய அந்த நேரத்துல மார்க் அதிகமாக எடுப்பதற்காக என்ன செய்யணும், அவங்கள நம்ம உற்சாகப்படுத்தணும். அதையே சொல்லி சொல்லி அவங்க என்ன செய்யக்கூடாது, என்ன இவ்வளவு தூரம் உன்னை காசு கட்டி படிக்க வச்ச, டியூஷன் வச்ச, இப்படி மார்க் கம்மியா எடுத்திருக்கிறிய, அதையே சொல்லி காட்டக்கூடாது. அது அவங்களுடைய உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிடும். பிறகு என்ன செய்ய மாட்டான், அவன் எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டான். ஒரு பையன், அதாவது வாலிப பையன், இப்ப சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட விஷயம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி படிச்சு முடிச்சுட்டான், வேலைக்கே போகலையாம், வீட்டில் தான் உட்காந்துருக்கிறான். டெய்லி அவருக்கு என்ன வேலைன்னு சொன்னா செல்போன்ல கேம் விளையாடுறது. படிச்சு முடிச்சுட்டாரு, வேலைக்கு போகணும், ஆனா போகல. வீட்டில் இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஏட்டா படிச்சு முடிச்சுட்டீங்க வேலைக்கு போடா, படிச்சு முடிச்சுட்டீங்க வேலைக்கு போடான்னு சொன்னா அவனுக்கு கோவம் வந்து என்ன செய்யறான்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பூரா அடிச்சு உடைக்கிறான். மென்டல் ஆயிட்டான். இந்த கேம் விளாண்டு விளாண்டு மென்டல் ஆயிட்டான். நல்ல டிகிரி ஹோல்டரு, படிச்சு முடிச்சிருக்கிறாரு, வேலைக்கு போகாம அந்த கேம் விளையாண்டதுனால என்னன்னு சொன்னா வேலைக்கு போடா அப்படின்னு சொன்னாலே வீட்டில் இருக்கிற பொருளை பூரா எடுத்து போட்டு உடைக்கிறது. இப்படியே நடந்துட்டு இருக்கிறான். ஏன் மென்டலா வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டான்.
அப்ப அவங்களா போவாங்க. நம்ம என்ன ஒன்று ரெண்டு தடவை சொல்லணும், ஏன்பா வேலை படிச்சு முடிச்சுட்ட, வேலைக்கு போ, குடும்பத்தோடைய சூழ்நிலை இப்படி இருக்குது, இப்படி பக்குவமா எடுத்து சொல்லணும். எடுத்த உடனே ஆத்தா புத்தா என்ன செய்யக்கூடாது, கத்தி முடக்கூடாது. சிறு சிறு பிள்ளைகள்கிட்ட கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ரொம்ப மென்மையா நடந்துக்குவாங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா தொழுகும் போது ரசூலுல்லாஹ் தொழுகை என்ன செய்வாங்க, முதுகுல வந்து உட்கார்ந்துக்குவாங்க, வந்து படுத்துக்குவாங்க. அப்படியே ரசூலுல்லாஹ் சஜிதால இருப்பாங்க, அவர் வந்து என்ன செய்வாரு, சஜிதால வந்து படுத்துக்குவாரு. ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, ஒரு கையை பிடிச்சி அப்படியே புள்ளைய கீழே இறங்கி, ஒரு பேரனை கீழே இறங்கி விட்டுட்டு அப்புறம் தான் எந்திரிப்பாங்க. இப்ப நம்மளால என்ன செய்வோம், இறங்கு சைத்தான் உங்களை சொல்லுவோமா இல்லையா, சொல்லிட்டு போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப மென்மையானவங்க. எந்த விஷயத்தை எப்படி கடைபிடிக்கணுமோ அது மாதிரியான ஒரு நாசூக்கான ஒரு விஷயத்தை என்ன செய்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இப்ப பிள்ளைகள் நம்ம என்ன செய்யக்கூடாது, குறைவான மார்க் எடுத்துட்டாரு அதனால என்ன செய்யக்கூடாது, அதையே சொல்லி காட்டக்கூடாது. இனி அடுத்து வரக்கூடிய வகுப்புகளை நீ என்ன செய்யணும், நல்ல முயற்சி எடு, அதிகமான மார்க் எடுக்கிறதுக்கு என்ன செய்ய முயற்சி பண்ணு, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். இப்படி ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லணும். சில பிள்ளைங்க வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க ஒரு சப்ஜெக்ட்ல அல்லது ரெண்டு சப்ஜெக்ட்ல சில பிள்ளைங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, அவங்க துவண்டு விடக்கூடாது, மேலும் முயற்சி பண்ணணும். சில பேர் என்ன செய்வாங்க, இந்த பிளஸ் டூல ஃபெயிலான பிள்ளைங்க, டென்த்ல ஃபெயிலான பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, தற்கொலை பண்ணிக்கலாம், கடைசி முடிவுக்கு போயிடுறாங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னு சொன்னா இதுவும் பெற்றோர்களுடைய பிரஷர் தான். என்ன இவ்வளவு லட்சக்கணக்கான செலவு பண்ணி உன்னை நான் படிக்க வச்சேன், இப்படி ஃபெயிலாக வந்து நின்றுக்கிறிய, அதையே சொல்றது திரும்ப திரும்ப. அப்படி சொல்றதுனால அவனுடைய உள்ள என்ன செய்யுதுன்னு சொன்னா ரொம்ப பலகீனம் அடைஞ்சு இறுதியாக என்ன செஞ்சிடறான், சரி நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நமக்கு அருகதை இல்லை, இனி வாழ்ந்தோம்னா நமக்கு மரியாதை இல்லை, நம்முடைய பெற்றோர்களிடத்திலே மரியாதை இல்லை அப்படிங்கும் பொழுது மற்ற இடத்துல நமக்கு மரியாதை கிடைக்காது, நம்ம என்ன செஞ்சிருவோம், போயிடுவோம் அப்படின்னு என்ன செஞ்சிடறான், ஒரு முடிவெடுத்து தற்கொலை பண்ணிக்கலாம். ஆனா இஸ்லாமிய சரியத்தை பொறுத்த வரைக்கும் தற்கொலை செய்து கொள்வதை இஸ்லாம் தடுக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமன் யஃபஅல ஸாலிக உதுவானம் வதுல்மன், யார் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்வாரோ அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு அவர் எப்படி தற்கொலை செய்து கொள்வார் அப்படின்னு சொன்னா, வரம்பு மீறி அநியாயமான முறையிலே வரம்பு மீறி தன்னைத்தானே என்ன செய்யறது, கொலை செய்து கொள்வார். தன்னைத்தானே கொலை செய்யறதுன்னா என்ன, தூக்கு மாட்டி செத்துடுறது. அப்படி யார் இறந்து போகிறாரோ அல்லாஹ் சொல்றான், ஃபஸௌஃப நுஸ்லிஹி நாரா, அவரை நாம் என்ன செய்வோம், நரகத்திலே நாம் அவரை நுழைக்க செய்திருவோம். துன்யாவிலேயும் அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஷ்டத்தை ஏற்படுத்திடுவான். நாளை மறுமையில் அவருக்கு என்ன இருக்கும், மிகப்பெரிய நஷ்டத்தை விளைவிக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர் நான் நிறைய மார்க் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப பெருமைப்பட்டு ஆணவத்தில் ஆடவும் கூடாது. அதே நேரத்தில் யாரும் மார்க் குறைவாக எடுத்திருக்கிறாங்களோ அவர்களை நாம் என்ன செய்யக்கூடாது, மனம் நோகும்படி திட்டவும் கூடாது. யார் வந்து தேர்ச்சியிலே நம்ம தேர்வுல தேர்ச்சி பெறது தவறிவிட்டார்களோ அவர்களே நாம் என்ன என்கேஜ் படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், அவங்களை ஊக்கப்படுத்தணும். இனி வரக்கூடிய காலங்களை நல்லா படி, நல்லா படிச்சு நல்ல மார்க் எடு என்பதை என்ன செய்யணும், உற்சாகப்படுத்தணும். இப்படி நம்முடைய சரீரத்தை நமக்கு உலக கல்வியிலும் சரி மார்க்க கல்வியிலும் சரி நாம் எடுக்கக்கூடிய மார்க்கு இருக்கு பார்த்தீங்களா, அது துன்யாவோட முடிஞ்சிருச்சு. நமக்கு நாளை மறுமையிலே நமக்கு பலன் தரக்கூடியது நம்முடைய அமல்கள் தான். எந்த அளவுக்கு அறிவு ஞானம் நம்மிடத்திலே வருகிறதோ அந்த அளவுக்கு பணிவு நம்மிடத்திலே வர வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கல்வி ஞானங்களை கொடுப்பானாக. நம்முடைய பிள்ளைகளை அடுத்தடுத்து படிக்கக்கூடிய அந்த வகுப்புகளில் இன்னும் அதிகமான மார்க்குகள் எடுக்கக்கூடிய தௌஃபீக் நல்லா தந்தல் புரிவானாக. யார் யாரெல்லாம் குறைவான மார்க் எடுத்து விட்டார்களோ இனி அடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் அவர்கள் அதிகமான மார்க்குகளை எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை அவர்கள் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. யார் யாரெல்லாம் தேர்விலே தேர்ச்சி பெற தவறிவிட்டார்களோ அடுத்து வரக்கூடிய காலங்களில் எல்லா விதமான சப்ஜெக்டுகளிலும் அவர்கள் என்ன அதிகமான மதிப்பெண்கள் எடுப்பதற்கு உண்டான தௌஃபீகினை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு உலக கல்வியும் மார்க்க கல்வி ஞானத்தையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.